THERESPURAM மீனவன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன மீனை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அழகான மீன், சுவையான மீன், பொட்டு மஞ்சக்கிளி. நம்ம தூத்துக்குடியில் இந்த மீனுக்கு பேர் வந்து பொட்டு மஞ்சக்கிளி அப்படின்னு சொல்லுவோம். மஞ்சக்கிளி மீன்லேயே நிறைய வகையாக இருக்குது. ஒரு ஒரு மீனும் ஒரு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதில் இந்த மீன் வந்து வேறு லெவலில் இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் இந்த மீன் சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள் டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப அருமையான மீன், யார் வேணாலும் சாப்பிட்லாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க யார் வேணாலும் சாப்பிட்லாம். முள் வந்து சென்ட்ரு முள் மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்கும் பொரிக்கிறதுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும். எத்தனை மீன் வேணாலும் சாப்பிட்லாம். அந்த மாதிரி தான் நம்ம 1 கிலோ மீன் வந்து அண்ணன்ட்ட வாங்கி கொடுத்து அண்ணன் கட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மீனோட ரேட்டு பார்த்திங்கன்னா ஒரு கிலோ 120 ரூபாலேருந்து 130 ரூபா வரை இந்த மீன்கள் வந்து விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஃப்ரெஷ்ஷான மீன் தான். இது மீன் வாங்கும்போது கவனம் பார்த்து வாங்குங்க. அந்த செதில் பக்கத்தில் லைட்டாக தூக்கி பாருங்கள். ரெட் கலரில் இருந்துச்சுன்னா ஃப்ரெஷ் மீன் அது. கொஞ்சம் டல்லாக இருந்துச்சுன்னா அது ஐஸ் மீன்னு சொல்லுவாங்க. மீன் வகையிலே நிறைய மீன்கள் இருக்குங்க மஞ்சக்கிளியில். ஒரு 10 வகையான மீன்கள் மஞ்சக்கிளியில் இருக்குது. அதில் நம்பர் 1 பார்த்திங்கன்னா அந்த பொட்டு மஞ்சக்கிளி தான். அந்த மாதிரி மீனை தான் இன்றைக்கி நம்ம கட் பண்ணுறதான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த மீனில் நம்ம மண்டையோட குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். அண்ணன் இவ்வளோ அழகாக கட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். ஆனால் மீன் சின்ன மீன் தான், இவ்வளோ நீட்டாக அந்த மீன் வந்து டேமேஜ் இல்லாமல் அழகான முறையில் கட் பண்ணுறாங்க. நம்ம மீன் கட் பண்ணுறதுனா இந்த மாதிரி வந்து நம்ம கட் பண்ணிட்டோம்னா நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அந்த சைடு முள்ளெலாம் கட் பண்ணி எடுத்துட்டோம் வச்சுக்கிங்களேன், குழம்பு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். அதே மாதிரி மண்டை சைடு பார்த்திங்கன்னா இப்போ அண்ணன் கட் பண்ணுறாங்கல்ல அந்த வாய்ப்பகுதி, இந்த வாய்ப்பகுதியை கட் பண்ணி நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வந்து மீன்களை வந்து கட் பண்ணி குழம்பு வச்சோ பொரிச்சோ சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, யாரும் லைக் போட மாட்டேங்கிங்க, ஒரு லைக்கை போட்டு போங்க. இந்த மாதிரி மீன்கள் வந்து விதவிதமான மீன்கள் நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ணன் கட் பண்ணுற ஸ்பீட்லேயே நமக்கே பயமாக இருக்குது. சின்ன மீன் தான், எவ்வளோ ஸ்பீடாக கட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். செதில் வந்து ரொம்ப இருக்காது, கம்மியாக தான் இருக்கும் அந்த மீனில் செதில் சுரண்டுறது. மற்ற மீனோட செதில் வந்து அதிகமாக இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சுரண்டுறதுக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. செதில் சுரண்டுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும்.
இப்போ அண்ணன் வந்து மண்டையை கட் பண்ணி எடுத்துட்டாங்க. பீஸ் போட போகிறாங்க. அந்த பீஸ் போடும் போதே பாருங்கள், அப்படியே சாப்பிடணும் போல் தோணும். மண்டையை தனியாக குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். மற்ற பகுதியை பொரிச்சு கூட சாப்பிட்லாம். மீன் வெட்டும்போது அந்த மஞ்சள் கலரில் குடல் மாதிரி இருக்குது பாருங்கள், அதெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சுத்தமாக நீட்டாக கட் பண்ணி நம்ம வீட்டில் வாங்கிட்டு போய் அழகான முறையில் சமைச்சு சாப்பிட்டோம்னா வேறு லெவலில் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நண்பர்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.